சேலம் ஒரு வளமான வரலாற்று பாரம்பரியத்தை கொண்டுள்ளது. பண்டைய காலத்திலிருந்து இது பல வரலாற்று வம்சங்களால் ஆளப்பட்டு வரலாற்றின் போக்கை மாற்றிய பல்வேறு முக்கியமான காட்சிகளும் சாட்சியாகவே இருந்து வருது. இந்த வம்சத்தினர் சேலம் மற்றும் அதை சுற்றியுள்ள பல்வேறு கோவில்களையும் கோட்டைகளையும் கட்டியுள்ளனர். அவற்றில் முக்கியமான பிரசித்தி பெற்ற ஒன்றுதான் இந்த சுகவனேஸ்வரர் கோவில். இந்த கோவிலுக்கு சிறப்பு வரலாறுகள் ஏராளம். அதில் சிலவற்றை தற்போது பார்க்கலாம். இது உங்கள் மக்கள் நாள்காட்டி. அறிந்து கொள்வோம் அறியாத ஆன்மீகம். சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ள இந்த சுகவனேஸ்வரர் கோவிலின் முக்கிய தெய்வமாக லிங்க வடிவில் உள்ள சிவனுக்கு பல வரலாறுகள் உள்ளது. இந்த கோவிலில் முக்கியத்துவம் என்னவென்றால் தெய்வத்தின் லிங்க பகுதி சற்று சாய்வாக காணப்படும். மேலும் லிங்கத்தின் உச்சியில் ஒரு சிறிய வெட்டுக்காயம் உள்ளது. அவரது துணைவி ஸ்ரீ ஸ்வர்ணாம்பிகை அம்மன் தனி கருவறையில் நிற்கும் நிலையில் சித்தரிக்கப்படுகிறார். வரலாற்றின் கூற்றின்படி இந்த கோவில் 13ஆம் நூற்றாண்டில் மன்னன் சுந்தர பாண்டியனால் கட்டப்பட்டது. புராணங்களின்படி ஔவையார் இக்கோவிலில் விநாயகரை வழிபட்டுவிட்டு கைலாயத்திற்கு சென்றார். சேரன், சோழன் மற்றும் பாண்டியர்களின் பல்வேறு வரலாற்று சுவடுகள் இந்த கோவிலில் உள்ளது. சுகவனேஸ்வரர் கோவிலை பற்றி பார்க்கலாம். சுகவனேஸ்வரர் கோவில் சேலம் நகரின் வரலாற்று சிறப்புமிக்க கோவிலில் ஒன்றாகும். தெற்கு பக்கத்தில் உள்ள சுகவனேஸ்வரர் கோவில் நுழைவு வாயில் கிழக்கு நோக்கி உள்ளது. கோவிலின் நுழைவு வாயிலுக்கு எதிரே மண்டபம் மற்றும் திருநந்தி மண்டபம் அமைந்துள்ளது. முன்பு கூறியது போல் சுகவனேஸ்வரர் தான் இந்த கோவிலின் மூலவர். கடவுளின் உருவத்தில் ஒரு கிளி தனது விருப்பத்தை பெற்றதால் சுகவனேஸ்வரருக்கு இந்த பெயர் வந்தது. இவரின் மற்றொரு பெயர் பாபநாசர். இங்குள்ள அம்பாளின் மற்றொரு பெயர் மரகதவல்லி சொர்ணாம்பிகை. விநாயகரின் மற்றொரு பெயர் வலம்புரி விநாயகர் அல்லது இரட்டை விநாயகர். இந்த கடவுள்கள் கோவில்களில் மும்மூர்த்திகள் என்று அழைக்கப்படுகின்றனர். சுகவனேஸ்வரர் கோவிலின் வரலாறு. புராண முனிவரும் கிளிகளின் ராஜாவுமான சுகமுனிவரால் வழிபடப்பட்ட சிவனின் உருவத்தை இந்த கோவிலில் நினைவு கூறுகிறது. தமிழ்நாட்டில் புனித கவிஞரான ஔவையார் இந்த கோவிலில் சில அற்புதங்களை செய்ததாகவும் நம்பப்படுகிறது. மூன்று பெரிய ராஜ்யங்களான சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள் ஔவையாரின் வளர்ப்பு மகளின் திருமணத்தில் கலந்து கொள்ள இந்த கோயிலுக்கு வருகை தந்ததாக கூறப்படுகிறது. சில முக்கிய சைவ துறைகளில் இந்த கோவிலில் பெருமைகளை பாடியுள்ளனர். அதன்படி பார்த்தால் இது 1200 ஆண்டு பழமை வாய்ந்தது. மேலும் இக்கோயிலில் பல வகையான கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டு அதை அரசாங்கம் பதிவேடுகளில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளனர். சுகவனேஸ்வரர் கோவிலின் கட்டிடங்களை பற்றி பார்க்கலாம். இந்த கோவிலில் சில கட்டிடங்களை சேர, சோழ, பாண்டிய போன்ற ராஜ்ஜியத்தின் தடயங்களையும் மைசூர் வம்சத்தின் தடயங்களையும் கொண்டுள்ளது. நகரத்தில் மையத்தில் 2 ஏக்கர் பரப்பளவில் இந்த கோவில் பரந்து விரிந்துள்ளது. கோவில் தோட்டங்களில் பல உயரமான தென்னை மற்றும் வில்வ மரங்கள் உள்ளது. கோவிலில் கடவுள்களை வழிபட பயன்படுத்தப்படும் பல்வேறு வகையான பூக்களும் இதில் உள்ளது. மேலும் அழகிய சுவர் ஓவியங்களும் ஏராளமான உள்ளது. இந்த கோவிலுக்கு சில துணை கோவில்கள் உள்ளன. அதில் முக்கியமானவை காசி விஸ்வநாதர் கோவிலும் ராஜகணபதி கோவிலும். கோவிலின் சேவைகளை பற்றி பார்க்கலாம். இந்த கோவிலின் நிர்வாகம் ஒரு நூலகத்தை பராமரித்து வருகின்றது. பக்தர்கள் இலவசமாக கழிப்பறை, குளியலறை மற்றும் சுத்தமான குடிநீர் வசதி செய்து பராமரித்து வருகின்றது. கோவிலில் ஒரு நாளைக்கு 75 பக்தர்களுக்கு அன்னதான வசதியும் வழங்குகின்றது. சேலம் நகரில் மைய பகுதி பழைய பேருந்து நிலையத்திற்கு பின்னால் சுகவனேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இது போன்ற ஆன்மீக தலங்கள், தகவல்கள், ஆன்மீக மர்மங்களை பற்றி தெரிந்து கொள்ள மக்கள் நாள்காட்டி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.